Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். சீனாவின் வளர்ச்சியை எவரும் தடுக்க முடியாது: அமெரிக்காவை சீண்டிய ஜி ஜின்பிங். சீனாவின் இராணுவ அணிவகுப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற சர்வதேச நாடுகளின் தலைவர்கள். அமெரிக்காவுக்கு எதிராக சதி, சீனா மீது ட்ரம்ப் பாய்ச்சல். இந்தியா அனுப்பிய இருபத்தி ஒரு டன் நிவாரணப் பொருட்கள் ஆப்கானிஸ்தான் சென்றடைந்தது. இங்கிலாந்தை விட சோமாலியா பாதுகாப்பானது: கண்ணீர் விடும் ஏதிலி. சீனாவில் நிகழ்ந்த ஒரு ஆச்சரிய சந்திப்பு, உதவி செய்யட்டுமா என கேட்ட புதின். நாங்கள் இந்தியாவுடன் நன்றாக பழகுகிறோம், ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் புலம்பல். சீனாவுக்காக ரத்தம் சிந்திய அமெரிக்கர்கள், ட்ரம்ப் சொல்வதன் பின்னணி என்ன? பாகிஸ்தானில் மூன்று இடங்களில் நடந்த தற்கொலைப்படை தாக்குதலில் இருபத்தி ஐந்து பேர் பலி. ஐரோப்பிய நாடுகள் மீது ரஷ்யா போர் தொடுக்குமா? புதின் விளக்கம். இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானின் தென்மேற்கு மாகாணமான பலூசிஸ்தானில் ஒரு அரசியல் கட்சி பேரணி நடைபெற்றுள்ளது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்றிருக்கின்றனர். அப்பொழுது அங்கே தற்கொலைப்படை தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இதில் பதினான்கு பேர் உயிரிழந்ததுடன் முப்பது பேர் காயமடைந்திருக்கின்றனர். இதேபோல் பலூசிஸ்தானில் மற்றொரு இடத்தில் இராணுவ வாகனங்களை குறிவைத்து வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் ஐந்து துணை இராணுவ வீரர்கள் பலியாகியதோடு நான்கு பேர் காயமடைந்திருக்கின்றனர். கைபர் பக்துன்க்வா மாகாணம் பன்னு மாவட்டத்தில் உள்ள துணை இராணுவப்படை தலைமையகத்தை குறிவைத்து தற்கொலை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட வாகனத்தை இராணுவ தலைமையகத்தின் சுவரில் மோதி வெடிக்க வைத்திருக்கின்றனர். இதில் ஆறு இராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். இதையடுத்து இராணுவத்தினர் நடத்திய பதிலடி தாக்குதலில் ஐந்து பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கின்றனர். சீனாவின் பிரம்மாண்ட இராணுவ அணிவகுப்பில் ரஷ்ய அதிபர் புதின், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் ஆகியோர் கலந்து கொண்டதை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விமர்சனம் செய்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிடுகையில், சீனாவுக்கு வெளிநாட்டு படையெடுப்பாளர்களிடமிருந்து சுதந்திரம் கிடைக்க அமெரிக்கா அளித்த மகத்தான ஆதரவையும் சிந்திய இரத்தத்தையும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் குறிப்பிடுவாரா இல்லையா என்பதுதான் பதிலளிக்கப்பட வேண்டிய பெரிய கேள்வியாகும். சீனாவின் வெற்றி மற்றும் பெருமைக்கான தேடலில் பல அமெரிக்கர்கள் தங்கள் இன்னுயிரை நீத்திருக்கின்றனர். அவர்களின் துணிச்சல் மற்றும் தியாகத்திற்காக அவர்கள் சரியாக மதிக்கப்படுவார்கள் மற்றும் நினைவு கூறப்படுவார்கள் என்று நம்புகின்றேன். அதிபர் ஜின்பிங்கிற்கும் சீனாவின் அற்புதமான மக்களுக்கும் ஒரு சிறந்த நீடித்த கொண்டாட்ட நாள் அமையட்டும். அமெரிக்காவுக்கு எதிராக நீங்கள் சதி செய்யும் போது புதின் மற்றும் கிம் ஜாங் உன் ஆகியோருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.
உக்ரைன் ரஷ்யா போர் மூன்று ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புதின் சீனாவுக்கு சென்றுள்ளார். இந்த நேரத்தில் ரஷ்யாவின் தாக்குதலுக்கு எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் என்று ஐரோப்பிய நாடுகளான பிரான்ஸ், ஜெர்மனி கூறியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்துக்குள் சாத்தியமான ஒரு பெரிய நெருக்கடிக்கு தயாராகும்படி நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளுக்கு பிரான்ஸ் அரசு பரபரப்பு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. போர்க்காலத்தில் காயமடையும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வீரர்களை பராமரிக்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம் என்பதால் விழிப்புடன் இருக்க மருத்துவமனைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் ரஷ்யாவின் இராணுவ பயிற்சிகள் குறித்து எச்சரிக்கையாக இருப்பதாக ஜெர்மனி தெரிவித்திருக்கின்றது. ஜெர்மனி பிரான்சின் இந்த அறிவிப்பு ஐரோப்பாவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது குறித்து பேசிய புதின், ரஷ்யா ஒரு நாள் ஐரோப்பிய நாடுகள் மீது தாக்குதல் தொடுக்கும் என பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் கட்டுக்கதைகளை பரப்பி வருகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் உக்ரைன் இணைவதை தான் எப்பொழுதும் எதிர்த்ததில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றார். இரண்டாம் உலகப் போர் முடிந்து எண்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில் சீனாவின் தலைநகர் பீஜிங்கில் இன்று பிரம்மாண்ட இராணுவ அணிவகுப்பு நடைபெற்றுள்ளது. இந்த இராணுவ அணிவகுப்பு நிகழ்ச்சியில் சீனாவின் நட்பு நாடுகள் உள்பட சுமார் இருபத்தி ஆறு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றிருக்கின்றனர். நீண்ட காலத்திற்கு பிறகு வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டுள்ள ரஷ்ய அதிபர் புதின் மற்றும் வடகொரிய அதிபர் கிம் ஆகியோர் தியான்மென் சதுக்கத்திற்கு வருகை தந்து சீன இராணுவத்தின் அணிவகுப்பை பார்வையிட்டிருக்கின்றனர். அவர்கள் ஒற்றுமையாக பொதுவெளியில் தோன்றியதன் மூலம் அமெரிக்காவுக்கு எதிரான தங்கள் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தி உள்ளனர் என்று அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றனர். அதேபோல் ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியன், பெலாரசியாவின் அதிபர் அலெக்சாண்டர் லூகானென்ஸ்கோ, கம்போடிய மன்னர் நரோதம் சிகாமணி, வியட்நாம் அதிபர் லுவாங் குவாங், மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம், மியன்மார் இராணுவ தலைவர் ஆங் ஹிலாங், பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷரீப், கஜகஸ்தான் அதிபர் காசிம் ஜோமாட், கியூபா அதிபர் மிகுவல் டயாஸ் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றிருக்கின்றனர். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரை செர்பியா அதிபர் மற்றும் ஸ்லோவாக்கியா பிரதமரை தவிர மற்ற தலைவர்கள் யாரும் பங்கேற்கவில்லை. அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் இந்தியாவின் தலைவர்களும் சீனாவின் இராணுவ அணிவகுப்பில் பங்கேற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீனாவில் ரஷ்ய ஜனாதிபதி புதின், வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் ஆகியோர் சீன ஜனாதிபதியான ஜி ஜின்பிங்கை சந்தித்துள்ள விடயம் தலைப்புச் செய்தியாகியுள்ள நிலையில் சீனாவில் மற்றொரு ஆச்சரிய சந்திப்பு நடைபெற்றுள்ளது. ஆம், எதிரெதிர் துருவங்கள் போல் நடந்து கொள்ளும் வடகொரியா மற்றும் தென்கொரியாவின் இரண்டு முக்கிய பிரதிநிதிகள் சீனாவில் சந்தித்திருக்கின்றனர். இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் சரணடைந்ததன் நினைவாக சீனாவில் நடத்தப்படும் இராணுவ அணிவகுப்பில் கலந்து கொள்வதற்காக ரஷ்ய ஜனாதிபதி புதின், வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் முதலான தலைவர்கள் சீனா சென்றுள்ளனர். தென்கொரியா சார்பில் அந்த நாட்டின் நாடாளுமன்ற சபாநாயகரான வூ வோன் சிக் சீனா சென்றிருக்கின்றார். இந்த நிலையில் இன்று யாரும் எதிர்பாராத ஒரு விடயம் நடைபெற்றுள்ளது. கிம் ஜாங் உன் தென்கொரிய நாடாளுமன்ற சபாநாயகரான வூ வோன் சிக் உடன் கைகுலுக்கியுள்ளார். இரு நாடுகளுக்கிடையிலான மோதலை தவிர்க்கும் வகையில் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என பலமுறை தென்கொரியா அழைத்தும் அதை நிராகரித்த கிம் ஜாங் உன் தற்பொழுது ஊவுடன் கைகுலுக்கியுள்ள விடயம் வியப்பை உருவாக்கியிருக்கின்றது. இன்னொரு முக்கிய சம்பவமும் சீனாவில் நடைபெற்றுள்ளது. ஆம், ஊ ரஷ்ய ஜனாதிபதி புடினை சந்தித்த போது அவரிடம் புதின், நான் உங்களுக்காக கிம் ஜாங் உன்னிடம் ஏதாவது செய்தி சொல்ல வேண்டுமா என கேட்டுள்ளார் புதின். அதற்கு ஊ கருத்து வேறுபாடுகளை மீறி கொரிய தீபகற்பத்தில் அமைதியை உருவாக்குவது இப்போது மிகவும் அவசியம் என புடினிடம் கூறியதாக தென்கொரியா தரப்பில் கூறப்படுகிறது. ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள மாகாணம் குனார் மாகாணம். பாகிஸ்தான் எல்லையிலுள்ள இந்த மாகாணத்தில் தொடர்ந்து பல நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அவற்றில் சக்தி வாய்ந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளிகளாக பதிவாகியிருக்கின்றது. இது நகங்கார் மாகாணம் நுலாலாபாத்தை மையமாக கொண்டு உருவாகியிருக்கின்றது. அண்டை நாடுகளான பாகிஸ்தான், இந்தியாவிலும் இதன் தாக்கம் உணரப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையே மலை பிரதேசமான குனார் மாகாணத்தின் பல கிராமங்களில் உள்ள வீடுகள் மண்ணால் கட்டப்பட்டிருக்கின்றன. நிலநடுக்கம் ஏற்பட்ட போது எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து தரைமட்டமாக இருக்கின்றன. நள்ளிரவு நேரம் என்பதால் வீடுகளில் தூங்கிக் கொண்டிருந்த மக்கள் உயிருடன் புதையுண்டிருக்கின்றனர். இதுவரை கிடைத்த தகவலின் நிலநடுக்கத்தால் பலியானோர் எண்ணிக்கை ஆயிரத்தி நானூறை தாண்டியிருக்கிறது. மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து இருப்பதால் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட ஆப்கானிஸ்தானுக்கு நிவாரண உதவிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. காபூலுக்கு வான்வழியாக நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. மருந்து பொருட்கள், போர்வைகள், சக்கர நாற்காலிகள், சானிடைசர்கள், ஜெனரேட்டர்கள், சமையலறை பாத்திரங்கள் என விமானம் மூலம் இருபத்தி ஒரு டன் நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டது என மத்திய வெளியுறவு மந்திரி ஜெய்சங்கர் தனது எக்ஸல பக்கத்தில் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் இந்தியா அனுப்பி வைத்த நிவாரணப் பொருட்கள் ஆப்கானிஸ்தான் சென்றடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சாத்தியமான அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் வழங்க இந்தியா தயாராக உள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு தேடி இங்கிலாந்துக்கு வந்த சோமாலியாவைச் சேர்ந்த அகதி ஒருவர், தயவு செய்து என்னை மீண்டும் சோமாலியாவுக்கு திருப்பி அனுப்பிவிடுங்கள், இந்த நூனாட்டன் நகரை விட என் நாடு மிகவும் பாதுகாப்பானது என அதிகாரிகளிடம் கெஞ்சிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இங்கிலாந்தின் மிட்லாண்ட்ஸ் பகுதியிலுள்ள சிறிய நகரமான நுனாட்டனில் புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான போராட்டங்கள் உச்சகட்டத்தை அடைந்திருக்கின்றது.
இந்த நிலையில் சோமாலியாவிலிருந்து இங்கிலாந்துக்கு வந்தவர் விடுத்த கோரிக்கை இங்கிலாந்து முழுவதும் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நுனாட்டன் நகரில் உள்ள ஹோட்டல்களில் புகலிட கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உள்ளூர் மக்கள் மற்றும் சில குழுக்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்தி வருகின்றன. இதனால் அங்கு தங்கியிருக்கும் அகதிகள் மற்றும் புலம்பெயர்ந்தோர் மத்தியில் கடும் அச்சமும் பதற்றமும் நிலவுகின்றது. இந்த விரோதமான சூழலை தாங்க முடியாத சோமாலிய அகதி ஒருவர் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு தனது வேதனையை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அவர் குறிப்பிடுகையில், நான் இங்கு பாதுகாப்பிற்காக வந்தேன். ஆனால் இங்குள்ள மக்களின் வெறுப்பும் தொடர்ச்சியான போராட்டங்களும் என்னை ஒவ்வொரு நாளும் அச்சுறுத்துகின்றன. போரினால் பாதிக்கப்பட்ட என் சொந்த நாடான சோமாலியாவை இந்த ஊரை விட பாதுகாப்பானதாக நான் உணர்கின்றேன். தயவு செய்து என்னை இங்கிருந்து அனுப்பிவிடுங்கள் என கண்ணீருடன் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். ஒரு காலத்தில் பாதுகாப்பு மற்றும் புகலிடத்தின் அடையாளமாக விளங்கிய பிரிட்டனில் அகதி ஒருவர் தன்னை மீண்டும் ஒரு போர் முனைக்கு அனுப்புமாறு கெஞ்சும் சம்பவமானது புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான மனநிலையின் தீவிரத்தை காட்டுவதாக மனிதாபிமான அமைப்புகள் கவலை தெரிவித்திருக்கின்றன. இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானை தோற்கடித்ததன் எண்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் சீனா இன்று மிக பிரம்மாண்ட இராணுவ அணிவகுப்பை நடத்தியிருக்கிறது. இந்த அணிவகுப்பு வரலாற்று சிறப்புமிக்க தியான்மென் சதுக்கத்தில் நடைபெற்றுள்ளது. சீன அதிபர் ஜி ஜின்பிங் தியான்மென் சதுக்கத்தில் நடந்து சென்று வீரர்களுடன் கைகுலுக்கி இருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியில் ரஷ்ய அதிபர் புதின், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன், பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப், மியன்மார் இராணுவ தளபதி மின் ஆங் ஹ்லைங், ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியன், மங்கோலிய அதிபர் குரோல்சுக் உக்னா, உஸ்பெகிஸ்தான் அதிபர் மிர்சியோயேவ், பெலாரஸ் அதிபர் அலெக்சாண்டர் லூகானெஸ்கோ, நேபாள பிரதமர் கே பி சர்மா ஒலி, மாலைதீவு அதிபர் முகமது மொய்சு மற்றும் மலேசியா, இந்தோனேசியா, சிம்பாப்வே, மத்திய ஆசிய நாடுகளின் தலைவர்கள் உள்பட இருபத்தி ஆறு நாட்டு தலைவர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் பிரம்மாண்ட இராணுவ அணிவகுப்பை பார்வையிட்டிருக்கின்றனர். இதில் ஜே டுவெண்டி ஸ்டெல்த் போர் விமானங்கள் சாகசங்களை நிகழ்த்தியிருக்கிறது. சீனா முதல் முறையாக நவீன ஆயுதங்களை காட்சிப்படுத்தியிருக்கிறது. போர் விமானங்கள், பிரம்மாண்ட போர் தாங்கிகள், அதிவேக ஏவுகணைகள், ரோபோ ட்ரோன்கள் உள்ளிட்டவைகளின் அணிவகுப்பு நடைபெற்றுள்ளது. சீனா தனது நான்காம் தலைமுறை பிரதான போர் தாங்கியின் முதல் மாதிரியை வெளியிட்டிருக்கின்றது. பல்வேறு படைப்பிரிவுகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான இராணுவ வீரர்கள் அணிவகுத்து சென்றிருக்கின்றனர். இந்த அணிவகுப்பு முடிந்தபோது சுமார் எண்பதாயிரம் புறாக்கள் பறக்கவிடப்பட்டன. அதனைத் தொடர்ந்து ஏராளமான பலூன்களும் பறக்கவிடப்பட்டிருக்கின்றன. சீனா தனது இராணுவ ஆயுத பலத்தை உலகுக்கு காட்டும் வகையில் இந்த அணிவகுப்பை நடத்தியிருக்கிறது. தொடர்ந்து சீன அதிபர் ஜி ஜின்பிங் பேசுகையில், வலிமையானவர்கள் பலவீனமானவர்களை வேட்டையாடும் காட்டாட்சிக்கு உலகம் ஒருபோதும் மீண்டும் திரும்பிவிடக்கூடாது. சீனாவின் வளர்ச்சியை எவரும் தடுக்க முடியாது, அச்சுறுத்தவும் முடியாது. உலக அமைதி மற்றும் வளர்ச்சிக்கு சீனாவின் பங்களிப்பை யாரும் மறுக்க முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தற்பொழுது சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு எதிராக வரியை காட்டி மிரட்டி வரும் நிலையில் அமெரிக்காவை மறைமுகமாக சீண்டும் வகையில் ஜி ஜின்பிங் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார்.